Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்க போகிறோம். லூக்கா 1ஆம் அதிகாரம் 37வது வசனம், தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்றார். பாருங்கள், ஒரு அழகான ஒரு வார்த்தை. நம்முடைய தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. இந்த வார்த்தை மரியாளுக்கு நேராய் வந்தது. பாருங்கள், தேவதூதன் மரியாளிடத்துல சொல்லும் பொழுது, உன்னிடத்தில் பிறக்கக்கூடியது சாதாரண குழந்தை அல்ல, அது இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து. இந்த கிறிஸ்துமஸ் காலகட்டத்துல நம்ம இயேசு கிறிஸ்துவை கொண்டாடுகிறோம். பாருங்கள், இந்த இயேசு கிறிஸ்து உன்னிலிருந்து அவர் பிறக்க போகிறார் என்று சொல்லும் பொழுது அவளுக்கு தோன்றுகிறது, இது எப்படி ஆகும், சமுதாயம் இது என்னத்தை சொல்லும், ஐயோ என்னுடைய வாழ்க்கையில இது நடந்தால் சில பேர் எனக்கு விரோதமாய் பேசுவார்களே என்று பல யோசனை அவளுக்குள்ளே இருக்கும் பொழுது தேவதூதன் அவளுக்கு மறுபடியும் சொல்லுகிறார், தேவனாலே கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. இன்றைக்கு இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்கு விசுவாசத்தோடு சொல்லுகிறேன், கர்த்தர் முடிகிற காரியத்தை மட்டுமல்ல, எது சாத்தியம் இல்லையோ அதை கர்த்தர் செய்வார். இன்றைக்கு உங்க குடும்பத்துல இந்த விஷயத்துல என்னுடைய வாழ்க்கையில் ஒரு விடுதலை வேணும், இது மனுஷர்களால் இது முடியாததுதான், மனுஷர்களால் இது கூடாததுதான், ஆனால் கர்த்தர் அதை வாய்க்க பண்ணுவார். ஒருவேளை உங்க வேலை காரியங்களில, உங்களுடைய படிப்பின் காரியங்கள்ல, உங்களுடைய ஹெல்த்ல சுகம் வேணும்னு சொன்னா கூட கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. மனுஷனால் அது முடியாதுதான், டாக்டர்ல முடியாதுதான், ஆனா கர்த்தர் எல்லாவற்றையும் செய்ய அவர் வல்லவராய் இருக்கிறார். அன்றைக்கு மரியாளுக்கு கிடைத்த வார்த்தை இன்றைக்கு உங்களுக்கு நேராய் வருகிறது. தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை. அவர் சகலத்தையும் செய்வார், மறுபடியும் உயிர்ப்பிப்பார், எல்லாம் மரித்து போன நிலைமைகளை மாற்றி உங்களை எழும்ப செய்வார். இயேசு கிறிஸ்து பிறந்தது போல உங்க வாழ்க்கையில ஜீவன் பிறக்க கர்த்தர் உதவி செய்வார். உங்களுக்காய் ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவை, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து உம்மாலே கூடாத காரியத்தை இவர்கள் விசுவாசித்து பெற்றுக்கொள்ள ஆண்டவரே நிச்சயம் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you.